பெரியாரு பாரதியாருன்னு தத்துவம் பேசியே பொழப்ப கெடுத்துக்கிட்டான்.
ம் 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 ம்
இந்த ஆறு மாசமா தான் என் பேச்ச கேட்டு நல்லபடியா நடந்துக்கிறான்.
ம், நீ சொன்னதை கேட்டு அம்பானியா வாங்கின அம்மனை கட்டியாத்தான் இருக்கேன்.
இவனுக்கு நல்லபடியா எப்ப அமையும்னு பார்த்து சொல்லுங்க.
பேஷா பாத்துருவோமே.
சீக்கிரமா போய் ரெடி ஆயிட்டு வாப்பா.
எட்டு. ஆ சரி, கையை காமிங்கோ. பன்னெண்டு சுக்கிரன் வரும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வரும். கைரேகையும் நன்னா இருக்கு, ஜாதகமும் நன்னா இருக்கு.
ஆ
பையன் ஜாதகப்படி நல்ல ஒரு வேலை, காரு, பங்களான்னு பேஷா வருவான்.
ஆ
சுக்கிரன் உச்சத்துல எல்லாம் இருக்கான்.
ஆ
ஆனா பழைய சாவாசங்கள் இவனுக்கு ஆகவே ஆகாது.
ஓ
விலங்குகளோட தோஷம் நிறைய இருக்கிறது.
ஆ
குறிப்பா இந்த நாயோட சாவாசம் ஆகவே ஆகாது.
ஆ
இவன் சகவாசமும் நமக்கு ஆகாதோ?
ஆமாம்மா, இந்த நாய்.
என்ன பிளாஷ்பேக்கா?
ம்
ஐயோ ஆளை விடுங்கோ, நேக்கு நிறைய வேலை இருக்கிறது. அம்மா வரட்டுமா? ஐயா வர்றையா? நன்னு ஆள்கிட்ட மாட்டின்டேன்.
நல்லா கேட்டுக்கிட்டியா?
டேய் பாண்டி, ஃப்ளாஷ்பேக்கை நீ கேளுடா. ஒரு நாள் இன்டர்வியூக்கு போகும்போது.
கோவிந்த், உள்ள வெயிட் பண்ணுங்க, எம்டி இப்ப வந்துருவாங்க.
ஆமாங்க. ஓகேங்க. ம், இது இங்க என்ன பண்ணுது? ஏய் சு சு ஏய், நேரங்காலத்துல இங்க வந்து மூத்திரம் போற, உன் காலை உடைக்க போற பாரு. நாயே நாயே, உன் நாய் புத்தியை காட்டிட்டு பாத்தியா? சொல்ல சொல்ல கேட்காம இங்க வந்து மூத்திரம் போயிட்டு இருக்க. உன்னை வந்து காலை உடைக்கிறேன் பாரு.
யார் இந்த மேட் ஃபெல்லோ? என் ஆபீஸ்க்கு வந்து என்னையவே உச்சா போக கூடாதுன்னு சொல்றியா? யாரா நீ? யாரா உன்னை உள்ள விட்டது? இடியட்!
நாய் உச்சா போச்சு சார். அதான்
என்ன நாய்ங்கிறியா? ஃபூல், அறிவில்லை உனக்கு.
சார், நான் அந்த நாயை சொன்னேன் சார். விழுந்துச்சுரா.
டேய், உனக்கெல்லாம் ஒரு மேனஸ் தெரியல.
இல்லை சார், இல்லை சார், நானு அங்க
என் கம்பெனிக்கு யாரா உனக்கு இன்டர்வியூ வர சொன்னது? இந்த புத்தி இருந்துச்சுன்னா என் கம்பெனி இல்லடா, எந்த கம்பெனிலயும் உன்னை வேலைக்கு எடுக்க மாட்டாங்க.
ஓ இல்லை சார், அங்கே நாய் இருந்தது சார்.
ஸ்டூபிட். இதுக்கு மேல என் கண்ணு முன்னாடி நிக்காத, மரியாதையா வெளியில போயிடு.
சார் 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 புரிஞ்சுக்குங்க சார். இந்த இவனை இப்படியே விடக்கூடாது சார். ஒரு ஆத்ம திருப்திக்காக.
ஏய், என்ன
போடா பணங்கா மண்டையா.
என்னடா சொன்ன? டேய்.
டேய் பாண்டி, இந்த ஜோசியர் சொன்னது உண்மைதான்டா. அதனால மொத வேலையை இதை துரத்தி விட்டுலாம்டா. நாயை வெளியூர்ல விட்டுட்டு வந்தோம், கேஎஸ்ஆர் கம்பெனில இருந்து இன்டர்வியூக்கு லெட்டர் வந்திருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது?
ஆப்பு கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா தெரியுது.
ஜோசியர் சொல்லிட்டாரு, இனி வேலை காரு பங்களா தான்டா.